வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோவில் கடந்த பத்து நாட்கள்ல இவ்வளோ வேலை வாய்ப்பு வந்திருக்குதாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போறோம். சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள் எவ்வளோ கேட்டகரியில என்னென்ன ஏரியாவில் என்னென்ன சம்பளத்தில் இருக்குதுங்கிறத உடனே நம்ம பார்க்கலாம் வாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர்ல பதினெட்டு கம்பெனியில் இருக்கு. தங்குற இடத்தோட ஹெல்ப்பர் பதினெட்டு கம்பெனியில் இருக்கு. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பதிமூணு கம்பெனியில் இருக்கு. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் பத்து கம்பெனியில் இருக்கு. டேட்டா என்ட்ரி ஒன்பது கம்பெனியில் இருக்கு. அதுபோக textile designer, quality controller, production incharge, accountant male, accountant female, marketing, data entry, junior merchandiser male, merchandiser, senior merchandiser, house keeping, delivery boy, salesman, சமையல் வேலை, security, accessory store incharge, finishing incharge, receptionist, line Q C, driver batch, heavy, admin manager, H R assistant male, H R manager, electrician, cutting incharge, telecaller, overlock padlock tailor, embroidery operator, fresher female, checker, embroidery helper, e commerce executive, தோட்ட வேலைக்கு knitting foreman, sales girl, telecaller male, fabric incharge, lab technician, godown incharge, line supervisor, printing embroidery follow up, inward outward executive, production manager, driver L M V, H R assistant, fabric ஃபாலோஅப்னு சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள் இவ்வளோ கேட்டகரி இருக்குது. என்னென்ன வேலை வாய்ப்புன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்பு எஸ் ஜெட் அப்பேரல்ங்கிற நிறுவனத்துல டிரைவர் எல்எம்வி கேட்குறாங்க. ராயபுரத்துல இருபத்தோராயிரத்தி இருபத்தஞ்சாயிரம் சம்பளம். ஆட்டோ டிரைவருக்கு எஸ் ஜெட் அப்பேரல்ல வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்த நிறுவனம் பாருங்க, அதே எஸ் ஜெட் அப்பேரல்ல ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் கேட்குறாங்க. இருபத்தி எட்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம் ராயபுரத்துல ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ். அடுத்து ஐம்பது சீட் யூனிட்ல இண்டிவிஜுவலா ஆர்டரை ஃபாலோ பண்ற மெர்ச்சன்டைசருக்கு இருபத்தி எட்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். ரெண்டு டு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா போதும். எஸ் ஜெட் அப்பேரல்ல மெர்ச்சன்டைசரை ஜாயின் பண்ணிடலாம். இது ராயபுரத்துல இருக்கு. அடுத்து பாருங்க, எஸ்ஏஜி இன்கார்பரேஷன் கோயம்பாளையத்துல டிரைவர் பேட்ச் இருபத்தி ஆறாயிரம் வரைக்கும் சம்பளத்துல டிரைவர் பேட்சுக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாருங்க, கிரீன் லீஃப் கார்மெண்ட்ஸ் அண்ணா காலனில ஹெல்பர் இருக்கு. தங்குற இடத்தோட ஹெல்பரு கிரீன் லீஃப் கார்மெண்ட்ஸ். அடுத்து பாருங்க, குளோபர் கான்செப்ட் இந்த நிறுவனத்துல அக்கௌண்டன்ட் ஃபீமேல் அக்கௌண்டன்ட் மேல் இருக்குது. இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் தருவாங்க அக்கௌண்டன்ட் மேலுக்கு. மங்களம் பகுதியில் இருக்கு இந்த நிறுவனம். எல்லா புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள், சற்று முன் வந்த வேலை வாய்ப்புகள் தான். ஜிவிஎஸ்ல ஒன் பிப்டி நீங்க பேமெண்ட் பண்ணிட்டு ஆறு மாசம் இலவசமா கம்பெனி நம்பர் வாங்கிக்கலாம்.
இப்போ சற்று முன் வந்த வேலை வாய்ப்புல Vignesh Associates office assistant male கேட்குறாங்க. மில்லர் பஸ் ஸ்டாப்பு, இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம். ஆறு முகத்தாய் ஹோம் மதுரையில ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் இருக்கு, தங்குற இடத்தோடு இருக்கு. மதுரையில் இருக்கிறவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். பன்னெண்டாயிரத்து பதினாறாயிரம் சம்பளம். அதே நிறுவனத்துல சமையல் வேலை இருக்குது மதுரையில, தங்குற இடத்தோட பன்னெண்டாயிரத்து பதினாறாயிரம் சம்பளம். ஆறுமுகத்தாய் ஹோம். அடுத்து ராஜகுரு ஹைடெக் ரைஸ் மில், இங்க தோட்ட வேலைக்கு இருக்கு பொங்கலூர், தங்குற இடத்தோட பதினெட்டாயிரத்து இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து பிராமிஸ் அப்பேரல்ல ஹவுஸ் கீப்பிங் இருக்கு கரட்டாங்காடு, தங்குற இடத்தோட. செல்வி காலர்ஸ்ல collar knitting machine operator helper, எக்ஸ்பீரியன்ஸே இல்லைனாலும் ஹெல்ப்பர் வேலை வாய்ப்புக்கு தங்குற இடத்தோட போனா பதினஞ்சாயிரத்துல பத்தொன்பதாயிரம் சம்பளத்துல காலர் நிட்டிங் மிஷின் ஆபரேட்டரா நீங்க தொழில் கத்துக்கலாம். அடுத்து மெரினோ கார்மெண்ட்ஸ் டிரைவர் பேட்ச் இருக்கு சந்திராபுரத்துல. மெரினோ கார்மெண்ட்ஸ்ல குவாலிட்டி கண்ட்ரோல் இருக்கு, இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். வர்ஷ்னி நிட் ஃபேஷன்ல அஸ்தரி ஸ்டோர் சார்ஜ் இருக்கு உஷா தேட்டர் கிட்ட, பதினெட்டாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சம்பளம், அஸ்தரி ஸ்டோர் சார்ஜ். கௌரி கிளாத்திங் கம்பெனியில ஃப்ரெஷர் மேல் இருக்கு, A B T road. J J fashion fresher male இருக்கு, ஈஸ்வரன் கோயில். அடுத்து பாருங்க, சிபிஎஸ்எஸ் கிரியேஷன் டெக்ஸ்டைல் டிசைனர் முப்பதாயிரம் ரூபாய் சம்பளத்தில் இருக்குது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. ஜிவிஎஸ்க்கு கால் பண்ண வேண்டிய number nine six two nine double two double two double seven. நேரில் வரணும்னா பிஎன் ரோடு புஷ்பா தேட்டர் கிட்ட பிரான்ச் ஆஃபீஸ் இருக்கு. நம்ம ஹெட் ஆஃபீஸ்ல பத்து பேர் ஹெச்ஆர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. வெறும் ஒன் ஃபிஃப்டி பே பண்ணிட்டு ஆறு மாசம் வேலிடிட்டி உங்களோட வேலை வாய்ப்பு நீங்க தேடிக்கலாம். மெயினா ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல உங்களுக்கான வேலை வாய்ப்பு ஜிவிஎஸ்ல ரெடியா இருக்கு. அதை கொடுக்கறதுக்கு தான் ஜிவிஎஸ்ல பத்து ஹெச்ஆர் இருக்காங்க. நம்மளோட மொபைல் ஆப் ஓபன் பண்ணி பாருங்க. கூகுள் பிளே ஸ்டோர்ல நம்ம மொபைல் ஆப் வரும். அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகள் நம்மளோட மொபைல் ஆப்ல குவிஞ்சிருக்குது. இன்னைக்கு டேட்ல இருநூத்தி பதினாலு நிறுவனங்கள்ல திருப்பூர்ல எல்லா ஏரியாவிலையும் Avinashi road, P N road, Kongu main road, Pallam road, Mangal ரோடுன்னு உங்கள் ஏரியா வேலை வாய்ப்புகள் அதுல இருக்கு. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல எதிர்பார்க்கிற வேலை வாய்ப்பை ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Nine six two nine double two double two double seven கூப்பிட்டுக்குங்க. நம்மளோட யூடியூப் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.